Meera பள்ளியின் பழைய அலமாரியில் ஒரு ரகசிய பெட்டியை கண்டாள். ராணி மீனாட்சி தேவி என் உண்மையான பெயரா என்று வியந்தாள். கிழிந்த காகிதத்தில் எழுதியிருந்தது, 1947இல் பிறந்த என் மகளை ஒரு விவசாயி குடும்பத்தில் வளர்த்தேன். அவள்தான் மீராவின் பாட்டி.
ராணி மீனாட்சியின் கடைசி நாட்கள். அவர் தன் குழந்தையை ஒரு விவசாயியிடம் கொடுத்தார். என் ரத்தம் ஏழைகளோடு வளரட்டும், ஆனால் ஒரு நாள் இந்த ராஜ்யம் திரும்ப வரும் என்று சபதம் செய்தார். அந்த குழந்தையே மீராவின் பாட்டி.
எங்கள் ஆசிரியை ராஜகுமாரி என்று குழந்தைகள் கூச்சலிட்டன. Meera முதல் முறையாக தன் பிறப்பை பெருமையாக உணர்ந்தாள். நந்தினியின் தம்பி கூட ஒரு காகித முடி சூடிக்கொண்டான்.
இந்த ஊர் முழுவதும் என் பாட்டியின் சொத்து என்று Meera சாட்சியமளித்தாள். நீதிபதியின் மேஜையிலிருந்த ராஜ் சின்னம் அவளது நெற்றியில் பட்ட ஒளியைப் போல் தோன்றியது.
பிரகாஷ் ரகசிய அறையில் ஆவணங்களை கொளுத்தினார். ராணி மீனாட்சி இறக்கும்போது சொன்னது உண்மையா? இவர்கள்தான் உண்மையான வாரிசுகள். நந்தினியின் நகைகளில் இருந்த வைரங்கள் கூட போலியானவை என நிரூபிக்கப்பட்டது.
தூக்கத்தில் மீராவின் நெற்றியில் ராணி மீனாட்சி கிரீடம் வைத்தார். இப்போது என் சாபம் முடிந்தது, நீ என் ரத்தம். விடிந்ததும் பள்ளியின் வாசலில் ராஜ் கோடுகள் தோன்றின.
நான் தான் ராஜகுமாரியாக இருக்க வேண்டும் என்று அலறிய நந்தினி தன் பட்டங்களையெல்லாம் கிழித்தெறிந்தாள். கண்ணாடியில் தோன்றிய மீராவின் பிரதிபிம்பம் அவளை பயமுறுத்தியது.
இந்த அரண்மனை எல்லோருக்கும் விதைப்பதற்கான பள்ளியாக மாறும் என்று Meera அறிவித்தாள். மக்களின் கைத்தட்டலில் ராணியின் ஆவி அமைதியாக மறைந்தது. ராணியாக இல்லாமல் என் ஆசிரியாக வாழ்வாயா என்று கேட்ட அரவிந்த் தன் குடும்ப ஆவணங்களை தானாக தீயிட்டான். மீராவின் பதில் ஒரு முத்தமாக இருந்தது. பள்ளி புனரமைப்பில் ஒரு தொழிலாளி கிணற்றில் ராஜபரம்பரை பெட்டியைக் கண்டான். திடீரென ஒரு கை அதை இழுத்தது. நந்தினியின் குரல் எதிரொலித்தது. இந்த ராஜ்யம் என்னுடையது.
நந்தினி எங்கே மறைந்தாள்? கிணற்றில் என்ன ரகசியம்? மீராவின் அரண்மனை பள்ளிக்கு வரும் புதிய ஆபத்து என்ன? ராஜ வம்சாவளியின் இறுதி ரகசியம்.